ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. நான் கணவரை டிபெண்ட் பண்ணி தான் இருப்பேன், நான் அப்பாவை டிபெண்ட் பண்ணி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் கூட பிறந்தவங்க அந் அந்த கதையே வேண்டாம். யாரையும் டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்கவே தேவையில்லை. உங்கள் காலில் நீங்கள் நின்று பாருங்கள், அது அது மாதிரி ஒரு சுதந்திரம் உலகத்திலே இல்லை. புரிஞ்சுதா? அதனால் ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறேன், யா வயசாகட்டும், எவ்வளோ வேணால் வயசாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஐம்பத்தி ஒரு வயசு, நான் எழுபத்தி மூணில் பிறந்தேன், ஐம்பத்தோரு வயசாச்சு. நான் ச சம்பாதிக்கிறதுக்கு என்னால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ நான் பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து உங்ககிட்ட நான் கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சேன். ஒரு கமெண்ட் வந்திருந்தது. என்ன இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ வந்து ஒன்றும் நடக்காதே, ஒரு பிரச்சனையும் இல்லையே, எத் பிரச்சனையே இல்லையே அப்படியெல்லாம் சொல்கிற, ஆனால் உனக்கு வந்தால் தெரியும், நீ சஃபர் பண்ணுவ பாரு அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட் ஏதோ ஒரு வீடியோ கீழே இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள். அதே பொண்ணு இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து இப்படியே சொல்லிட்டுரு, உனக்கு கஷ்டம் வரும்போது தெரியும், அதாவது இங்கிலீஷில் தான் போட்டிருந்தாங்க, நீ சஃபர் பண்ணும்போது உனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்று கேட்குறேன், நான் ஏன் கஷ்டப்பட போகிறேன்? முதல்ல ஒரு விஷயம், இன்னொருத்தர் கஷ்டப்படணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு கர்மா வரும், ஓகேங்களா? ஆனால் நான் சாமி கும்பிட்டுக்கிறேன், அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் வரக்கூடாது. அவங்க ஏதோ எனக்கு சொல்ல கன்வே பண்ணாங்க, சொல்ல நினச்சாங்க, அது அதை சொல்கிறக்காக இதை சொன்னாங்க, அதனால அந்த பொண்ணுக்கு ஒன்றும் வரக்கூடாது, நான் சாமி கும்பிட்டுக்கிறேன். ஆனால் பொதுவாக சொல்கிறேன், அடுத்தவங்க கஷ்டப்படுவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கனாலே உங்களுக்கு கர்மா வரும், ஒன்று. ரெண்டாவது, நான் ஏன் கஷ்டப்பட போகிறேன், எனக்கு அது புரியல ஒரு விஷயம். அதாவது நான் ஒன்றும் ஈஸியாக வந்து இந்த இடத்துல உட்காந்துக்கல. நானும் என் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணணுமோ அதை அத்தனையும் பார்த்து தான் நான் இந்த வயசுக்கு வந்திருக்கேன், ஓகேங்களா? அப்படியே பனியில் சறுக்கிட்டு வந்து ஜம்முன்னு இங்கே நான் உட்காரல, தீ மிதிச்சுட்டு வந்திருக்கேன், முள்ளில் நடந்துட்டு வந்திருக்கேன், எல்லா கஷ்டத்தையும் நானும் அனுபவிச்சுட்டு தான் இந்த இடத்துல வந்து நான் உட்காந்துருக்கேன். சரி, இந்த இடத்துல நான் வந்து உட்காந்துட்ருக்கேன்னா ஜாலியாக உட்காந்துட்ருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளைக்கு நான் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறேன், ஓகேங்களா? அதாவது நான் முதல்ல நான் கண்டென்ட் யோசிக்கணும். உங்கள் கூட நான் இவ்வளோ பேசுகிறேன்ல, அப்போ என்ன உங்கள் கூட பேசுகிறது அப்படின்னே நான் கண்டென்ட் யோசிக்கணும். அதுக்கே எனக்கு டைம் வேணும். நைட்டெல்லாம் ரொம்ப நேரம் யோசித்து எனக்கு தூக்கம் கூட வராது, ஓகேங்களா? அது ஒன்று. ரெண்டாவது, நான் வீடியோ எடுக்கிறேன், நான் வீடியோவை எடிட் பண்ணுறேன். அதாவது ஒரு நாளைக்கு ஆறு ஷார்ட்ஸோ பெரிய வீடியோவோ ஆறு வருது. அப்போ பெரிய வீடியோனாலும் நான் எடிட் பண்ணும். ஒவ்வொரு ஷார்ட்ஸையும் நான் தான் கட் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா யாருக்கும் ஜோதிடம் தெரியாது என்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு. அவங்க அப்லோடு வேணால் பண்ணி தருவாங்களோ தவிர எடிட்டிங் நான் தான் பண்ணி ஆகணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜோதிடம் பார்க்குறேன், என்கிட்ட கூப்பிட்றவங்களுக்கெல்லாம் ஜோதிடம் பார்த்து சொல்கிறேன், அது அந்த வேலை இருக்குது. அது போக இந்த இவங்களையெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். ஆள் அவங்க என்கிட்ட இருக்கவங்களையெல்லாம் நான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். சரியாக சொன்னால் தானே அவங்க எனக்காக வேலை செய்வாங்க. மெயின்டைன் பண்ணணும். அது போக வீட்டை மெயின்டைன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் செய்யணும். அந்த மாதிரி அந்த தேவையானது வீட்டு வேலை கூட அதுக்கப்புறம் மொ பொத்தம் பொதுவாக இந்த வேலைகளுக்காக மட்டும் நான் ஒரு பன்னெண்டு மணி நேரம் டெய்லியும் வேலை செய்கிறேன். ஸோ அந் அப்படி வேலை செய்கிறேன் நான், எனக்கு அந்த இடம் கிடச்சிருக்கு. புரிஞ்சுதா? வேலை செய்கிறேன், கொஞ்சம் பணமும் வருது எனக்கு. ஓகேங்களா? அப்போது நான் எதுக்கு சஃபர் ஆகுறேன்? நான் யாரையும் நம்பி இல்லை, என் சொந்த காலில் நிற்கிறேன், பன்னெண்டு மணி நேரம் கஷ்டப்படுறேன். அப்போ எதுக்கு நான் சஃபர் ஆக போகிறேன்? நல்லா யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நீ செய்கிறிய, நீ சாமி கும்பிடுறியா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம் கும்பிடுறேன். எவ்வளோ நேரம்னு கேட்குறீங்களா? மீறி போனால் ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான் வருவேன். பூவெல்லாம் பூ எங்கே எனக்கு செடியிலே வருது, காசு கொடுத்து கூட நான் பூ வாங்குறதில்ல. செடியில் பூ இருக்குது, எடுத்து கடவுளுக்கு வச்சு வச்சுட்டு ஒரே ஒரு தீபம் தான் ஏற்றுவேன். ஏற்றி வச்சுட்டு ஒரு அஞ்சு ஸ்லோகம் சொல்லி சாமி கும்பிடுவேன். அந்த அஞ்சு ஸ்லோகம் நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் செய்யக்கூடிய எல்லா எந்த வேலையிலையும் ஒரு தப்பும் வரக்கூடாது. ஓகேங்களா? அதே போல் இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் செய்கிற வேலைக்கு எனக்கு தெம்ப கொடு. புரிஞ்சுதா? அதே மாதிரி நேற்று நான் செஞ்ச எல்லா வேலைகள்லையும் எந்த தப்பும் வராமல் என்னை பார்த்துக்கிட்டதுக்கு நன்றி. புரிஞ்சுதா? இதைய இதை தான் என் மனசில் இருக்கும். ஆனால் நான் அதை சொல்ல மாட்டேன், அதுக்கு பதிலாக சோ ஸ்லோகம் சொல்கிறேன். ஓகேங்க? குள்ள குள்ளனே அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லோகங்கள் தான் எனக்கு தெரியும். அது சொல்லி மீறி போனால் மூணுலேருந்து நாலஞ்சு நிமிஷம், அதுக்கு மேலே எனக்கு சாமி கும்பிட மாட்டேன். நான் எனக்கு நான் ஓடுறேன், எனக்கு அதுக்கு துணையார். நான் ஓடுறதுக்கு எனக்கு நீ துணையாருன்னு சொல்லி தான் நான் கும்பிடணும் தவிர, எனக்கு நீ அது கொடு, எனக்கு நீ இது கொடு, எனக்கு அப்படி செய், எனக்கு இப்படி செய், நான் என்றைக்குமே கும்பிட்டதில்லை. புரிஞ்சுதுங்களா? நான் ஓடுறேன். நான் படித்தேன், ஜோதிடம் படித்தப்போ இன் நான் படித்ததெல்லாம், நான் அந்த எக்ஸாம் எழுத போகும்போது படித்ததெல்லாம் எனக்கு எதுவுமே மறக்காமல் பார்த்துக்கொண்டு தான் கும்பிட்டுருக்கேன். எனக்கு நீ எனக்கு காப்பாற்று, நீ எனக்கு ஞாபகப்படுத்துனுக்குள்ள நான் படித்த விஷயங்கள் எனக்கு மறக்காமல் நீ பார்த்துக்கோ, அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கும்பிட்டுருக்கேன். அவரும் எனக்கு அது செஞ்சுருக்கார். புரிஞ்சதுங்களா? அதனால இன்றைக்கும் அப்படி தான் நான் ஓடுறேன், நீ எனக்கு தெம்பாருன்னு சொன்னால் போதும். அவர் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெம்பாக இருந்திருக்கார். நான் எதுக்காக சஃபர் ஆகணும் சொல்லுங்கள்? எனக்கு என்ன கஷ்டம் வரும்? என் காலில் நான் நிற்கிறேன், என் புத்தியை வச்சு நான் யோசிக்கிறேன், என் உடம்பு வச்சு நான் உழைக்கிறேன். அப்போ எப்படி நான் சஃபர் ஆவேன்? சாமியும் கும்பிடுறேன், எவ்வளோ வேணுமோ எவ் எனக்கு அந்த தேவைக்கு அளவாக சாமி கும்பிட்டா போதும், அவ்வளோ நான் சாமி கும்பிடுறேன். என்ன நான் எந்த வகையிலையும் சஃபராக மாட்டேன். நீங்கள் கவலையப்படாதீங்க. நான் இப்படி சொல்கிறேங்கிறனால எனக்கு எதாவது கஷ்டம் வந்துருமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. எனக்கு எந்த கஷ்டமும் வராது. அதே போல் இதே மாதிரி நீங்களும் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நான் ஐம்பது வயசு ஆச்சு எனக்குன்னு. ஐம்பது வயசில் நான் இந்த வேலைகள் செய்யும்போது என்னை விட சின்னவங்களாக இருக்கிற நிறையா பேர் என்னம்மா பண்ணுறது என்னம்மா பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. என் பிரச்சனை எப்பம்மா தீரும்னு கேட்குறீங்க.
அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நீங்கள் சுயமாக சிந்திங்க, சுயமாக வேலை செய்யுங்க, யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. இதை வந்து இந்த மகளிர் தின ஒரு ஒரு குறிக்கோளாக அந்த எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த மகளிர் தினத்துக்குள்ளே இதே இந்த ஏதோ ஒரு வேலையில் நான் உட்காந்துருவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடெண்ட்டாக எடுத்துட்டு அடுத்த மகளிர் தினத்துக்கு மேடம் நான் இது செய்கிறேன், அது நான் போட்டிருந்தேன். வேறு ஒரு டைமில் வந்து நீங்கள்லாம் எனக்கு இந்த மாதிரி கமெண்ட் போடணும், நான் இந்த வேலை செஞ்சேம்மா இது அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுக்கு ஒரு பொண்ணு போட்டிருந்தாங்க. நான் அந்த நெய் தீப அட்டை, கோயில் முன்னாடி தீபம் ஏற்றுறக்கு ஒரு அட்டை இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து நான் விற்கிறேம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் போட்டிருந்தா சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொருத்தவங்களும் போட்டிருந்தாங்க, பட் அவங்க என்ன போட்டிருந்தாங்கன்னு எனக்கு இப்போ ஞாபகம் வரல. அவங்களும் நான் இந்த வேலை செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று நம் ஒரு இன்றைக்கி ஒன்று சின்னதாக ஆரம்பிங்க, அது பின்னாடி போக போக உங்களுக்கு இன்னும் பெருசாக வளர்றதுக்கான பெருசாக வளர்கிறதுக்கான தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? தயவு செஞ்சு ஏதோ ஒரு வேலை நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு ஒரு உறுதி நீங்கள் எடுத்தே ஆகணும். இதுதான் உங்களுக்கு என்னோட மகளிர் தின செய்தி. ஓகேங்களா? Thank you friends. நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.